எங்கெங்கோ பிறந்து வளர்ந்த பூச்செடிகளை எடுத்து வந்து ஒன்றாக நாட்டுகின்ற நந்தவனமே யாழ் பல்கலைக்கழகம். எங்கெங்கோ பிறந்து வளர்ந்த பூச்செடிகளை எடுத்து வந்து ஒன்றாக நாட்டுகின்ற நந்தவனம் நம் பல்கலைக்கழகம் யாழ் பல்கலைக்கழகம். எத்தனையோ பறவைகள் சிறகொடிந்து வந்த போதும் இளைப்பாற இடங்கொடுத்து இளவேனிற் காலமான வடக்கின் வசந்தமே யாழ் பல்கலைக்கழகமே. எத்தனையோ பறவைகள் சிறகொடிந்து வந்த போதும் இளைப்பாற இடங்கொடுத்து இளவேனிற் காலமான வடக்கின் வசந்தமே யாழ் பல்கலைக்கழகமே. பாணனவன் யாழிசைக்க மறந்த பாடற்பகுதியானி பாரதத்தின் பாகப்பிரிப்பில் படைக்கப்பட்ட படைப்பானி. பாணனவன் யாழ் இசைக்க மறந்த பாடற்பகுதியானி பாரதத்தின் பாகப்பிரிப்பில் படைக்கப்பட்ட படைப்பானி. ஏதிலியாய் வருவோர்க்கு ஏணிப்படிகளானி இல்லை ஏழையான மாணவனை மேதையாக மாற்றுகின்ற மாய சக்தியானி. இல்லை ஏழையான மாணவனை மேதையாக மாற்றுகின்ற மாய சக்தியானி. நட்பு என்ற உணர்விற்கு திருவள்ளுவர் கூற மறந்த குறள் படைப்பானி. நட்பு என்ற உணர்விற்கு திருப்ப திருவள்ளுவர் கூற மறந்த குறள் படைப்பானி. காதல் கானத்திலே கடைவைகள் கலந்திருப்பதை காட்ட மறந்த வைரமுத்துவின் வரிகளானி. காதல் கானத்திலே கடவைகள் கலந்திருப்பதை காட்ட மறந்த வைரமுத்துவின் வரிகளானி. தாஜ்மஹாலை அழகுறக் காட்டிய ஷாஜகான் சிற்பியிடம் கூற மறந்த சிலை வடிவமானி. தாஜ்மஹாலை அழகுறக் கட்டிய ஷாஜகான் சிற்பியிடம் கூற மறந்த சிலை வடிவமானி. இல்லை ஆட்டநாயகன் ஆர்ஜென்டினா வீரன் ஆடுகளத்தில் ஆட மறந்த விளையாட்டு தந்திரமானி. இல்லை ஆட்டநாயகன் ஆர்ஜென்டினா வீரன் ஆடுகளத்தில் ஆட மறந்த விளையாட்டு தந்திரமானி. எது எப்படி இருப்பினும் பொன்விழா போல கோலம் பூண்டு புது வசந்தம் வீசுகின்றாய். எது எப்படி இருப்பினும் பொன்விழா கோலம் பூண்டு புது வசந்தம் வீசுகின்றாய். போலிகளை விலக்கிவிட்டு புதிப்பொலி புதுப்பொலிவுடன் நீ விளங்கிடுவாய். போலிகளை விலக்கிவிட்டு புதுப்பொலிவுடன் நீ விளங்கிடுவாய். நாம் போட்டி போட்ட இடமும் நீயே, நாம் போராடிய இடமும் நீயே. நாம் போட்டி போட்ட இடமும் நீயே, நாம் போராடிய இடமும் நீயே. ஊரெல்லாம் நாம் கூடி இழுத்த தேரும் நீயே. ஊரெல்லாம் நாம் கூடி இழுத்த தேரும் நீயே. உவப்பத் தலை கூடி உள்ளம் மகிழ்ந்திருந்த பொழுதுகளும் நீயே. உவப்பத் தலை கூடி உள்ளம் மகிழ்ந்திருந்த பொழுதுகளும் நீயே. வடக்கின் வசந்தமே யாழ் பல்கலைக்கழகமே. வடக்கின் வசந்தமே யாழ் பல்கலைக்கழகமே.
பாடம் மறந்த பட்டாம்பூச்சிகளாய் நாம் பகுடிவதையில் சிக்குண்டு கிடந்தோமே. பாடம் மறந்த பட்டாம்பூச்சிகளாய் நாம் பகுடிவதையில் சிக்குண்டு கிடந்தோமே. பாதையோர இருக்கைகளில் பகல் பகலாயிருந்து கூச்சலிட்டோமே. பாதையோர இருக்கைகளில் பகல் பகலாயிருந்து கூச்சலிட்டோமே. கோயில் மணி கேட்டவுடன் பக்தி முத்தி படங்காட்டி கோபுரத்தடியில் நின்றோமே. கோகிலாவின் கோணல் நடையை கேவலப்படுத்தி கோபத்தை தூண்டிவிட்டோமே. கோயில் மணி கேட்டவுடன் பக்தி முத்தி படங்காட்டி கோபுரத்தடியில் நின்றோமே. கோகிலாவின் கோணல் நடையை கேவலப்படுத்தி கோபத்தை தூண்டிவிட்டோமே. நண்பனிடம் நாலு காசு பிடுங்கி நாலு நாட்கள் நாக்கு நனைத்தோமே. நாடி வரும் தோழியரிடம் நாள்தோறும் கதைத்துவிட்டு நட்புக்கு வரைவிலக்கணம் கூறி துரத்தி விட்டோமே. நாடி வரும் தோழியரிடம் நாள்தோறும் கதைத்துவிட்டு நட்புக்கு வரைவிலக்கணம் கூறி துரத்தி விட்டோமே. நிஜமான காதலுக்காய் நிழலாக படர்ந்தவளை நினைப்பதை கூட நிறுத்த நிறுத்தச் செய்தோமே. நிஜமான காதலுக்காய் நிழலாக படர்ந்தவளை நினைப்பதை கூட நிறுத்தச் செய்தோமே. நித்திரையை விற்று நித்திலம் குளித்து நிம்மதியை இழந்தோமே. நித்திரையை விற்று நித்திலம் குளித்து நிம்மதியை இழந்தோமே. ஊராரை விட்டு உறவுகளை இழந்து நின்று உறங்காமல் உழன்று திரிந்தோமே. உன்னதமான கல்விக்காய் உருகி உருகி படித்து உருக்குலைந்து போனோமே. உன்னதமான கல்விக்காய் உருகி உருகி படித்து உருக்குலைந்து போனோமே. மறக்க முடியுமா வடக்கின் வசந்தமே யாழ் பல்கலைக்கழகமே. மறக்க முடியுமா வடக்கின் வசந்தமே யாழ் பல்கலைக்கழகமே. காலுடைய சைக்கிளோடி கம்பஸுக்கு போவோம் என்றால் கால்நடையாய் ஒரு கூட்டம். காலுடைய சைக்கிளோடி கம்பஸுக்கு போவோம் என்றால் கால்நடையாய் ஒரு கூட்டம். கலர் காட்டும் இன்னொரு கூட்டம். கோணரில்ல காதலர் கூட்டம், கோலம் கோலமாய் அழகிகள் கூட்டம். கலர் காட்டும் இன்னொரு கூட்டம், கோணரில காதல் கூட்டம், கோலம் கோலமாய் அழகிகள் கூட்டம். யாரை யார் பார்ப்பது என்று படிக்க வந்ததையே மறந்த கூட்டம் நாம். யாரை யார் பார்ப்பது என்று படிக்க வந்ததையே மறந்த கூட்டம் நாம். பட்டம் வாங்கும் போது மட்டும் பெற்றோரை பெருமிதமாய் உணர்ந்த கூட்டம். பட்டம் வாங்கும் போது மட்டும் பெற்றோரை பெருமிதமாய் உணர்ந்த கூட்டம். நூலகத்தில் நூலெடுக்கப் போனால் நூறு கேள்விகள் கேட்டது நோண்டு நோண்டுதுகள் நண்பர் கூட்டம். நூலகத்தில் நூலெடுக்கப் போனால் நூறு கேள்வி கேட்டு நோண்டுதுகள் நண்பர் கூட்டம். மகாபுலம் எடுக்க வங்கிக்கு போனால் கால் வலித்ததோ இல்லையோ காது வலிக்க கதை சொன்னது நண்பிகள் கூட்டம். கால் வலித்ததோ இல்லையோ காது வலிக்க கதை சொன்னது நண்பிகள் கூட்டம். கல்யாண பத்திரிகைகள் கண்டு கலண்டு போனது ஒரு வகை கூட்டம். வாழ்த்துக்கள் கூறி வாழும் வரை நண்பரான உண்மையான மனிதநேய கூட்டம். கல்யாண பத்திரிகைகள் கண்டு கலண்டு போனது ஒரு வகை கூட்டம். வாழ்த்துக்கள் கூறி வாழும் வரை நண்பனாக உண்மையான மனிதநேய கூட்டம். பிரிவின் வலியில் துடித்த சகோதர உறவு கூட்டம். பிரிவே சரியென்று பிரிந்து சென்ற தனிநல கூட்டம்.
பிரிவின் வலியில் துடித்த சகோதர உறவு கூட்டம், பிரிவே சரி என்று பிரிந்து சென்ற தனிநலக் கூட்டம். இதற்கிடையில் சேர்ந்தே வருகிறேன் என இதயத்தை இழந்து அன்பினை அடகு வைத்து வாழ்வின் இறுதி வரை மூச்சாக வந்து வாழ்பவனை வாழ்பவரை தந்த பல்கலைக்கழகமே. இதற்கிடையில் சேர்ந்தே வருகிறேன் என்று இதயத்தை இழந்து அன்பினை அடகு வைத்து வாழ்வின் இறுதி வரை மூச்சாக வந்து வாழ்பவனை வாழ்பவளை தந்த பல்கலைக்கழகமே, நீ வடக்கின் வசந்தமே. இத்தனை கண்டும் இருமாப்பாய் பொன்விழா காண்கின்றாய். இத்தனை கண்டும் இருமாப்பாய் பொன்விழா காண்கின்றாய். இறுதி வரை நிலைத்து நின்று இளம் சமுதாயத்தினரின் வெற்றிகளுக்கு வழி சமைப்பாய். இறுதி வரை நிலைத்து நின்று இளம் சமுதாயத்தினரின் வெற்றிகளுக்கு வழி சமைப்பாய். உவப்பத்தலை கூடி உள்ளம் மகளின் உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தமே யாழ் பல்கலைக்கழகமே. நன்றி, வணக்கம்.